இன்றைக்கி வந்து ஒரு ஆறா சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நம்மளுடைய மணிக்கட்டு பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மணிக்கட்டு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம டாக்டர்கிட்ட போனோம்னா பார்த்திங்கன்னா பல்ஸ் பார்ப்பாங்க, வாதம் பித்தம் கபம் பார்ப்பாங்க. ஏன் இங்கே வந்து பார்க்குறாங்க அப்படின்னா உயிர் புள்ளிகள் இங்கே பார்த்து இங்கே தான் இருக்கும். இந்த ரிஸ்ட்டில் ஃபினான்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு வந்து அமித்திஸ்ட்டு தான். ஒரு ஃபேஸ் க்ளோ, ஒரு ஃபேஸ் அட்ராக்ஷன், ஒரு ஒன்று ஒன்றுக்கு தனித்தனியான ஒரு பகுப்பொருள் இருக்குது ஒரு ஸ்டோனுக்கு. அதில் அமித்திஸ்ட் பற்றி பார்க்க போகணுன்னு கேட்டிங்கன்னா பெண்டண்ட்டாக போடலாம், ரிங்காக போடலாம், பிரேஸ்லெட்லாக போடலாம். அமித்திஸ்ட்டுக்கு ஃபினான்ஸ் லெவல் இம்ப்ரூவ் ஆகும், தன்னம்பிக்கை இருக்கும், நல்லா தூங்கலாம், சோர்வு இருக்காது. ரெண்டாவது நம்ம போகிற காரியங்கள் தடையில்லாமல் காரிய சக்தி ஆகக்கூடிய சக்தி இந்த அமித்திஸ்ட் ஸ்டோன் இருக்குது. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்றைக்கி வந்து பார்க்குறோம். இன்றைக்கி வந்து ஒரு ஆறா சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நம்மளுடைய மணிக்கட்டு பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மணிக்கட்டு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம டாக்டர்கிட்ட போனோம்னா பார்த்திங்கன்னா பல்ஸ் பார்ப்பாங்க, வாதம் பித்தம் கபம் பார்ப்பாங்க. ஏன் இங்கே வந்து பார்க்குறாங்க அப்படின்னா உயிர் புள்ளிகள் இங்கே பார்த்து இங்கே தான் இருக்கும் இந்த ரிஸ்ட்டில். இப்படி நம்மளோட உயிராற்றலை பெருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய லக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். லக்கு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுடைய சொல்வாக்கு செல்வாக்கு. சில பேர் சொல்லுவாங்க, நான் இதை சொல்லிட்டு வந்துட்டு போனேன் பார்த்து நடந்துருச்சு, அவங்க வந்துட்டு போனாங்க நல்லா இருந்துச்சு, இதை செஞ்சுட்டு கொடுக்க சொன்னாங்க செஞ்சாச்சு, அவங்க கையால் எழுதி கொடுத்த பேப்பர் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா அவங்களுடைய உயிராற்றலில் ஒரு சக்தி, அதுக்கு பேர் தான் இந்த லக். அதே பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல மைனஸ் ஒரு ப்ளஸ், மைனஸ் ஒரு ப்ளஸ், ஒரு டைனமோ மாதிரி ஒர்க் பண்ணும். அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ஏன் இந்த கையில் ஒரு கயிறு கட்டினா, அந்த கயிறு கட்டுறதுனால நமக்கு என்ன, ஒரு கயிறில் என்ன ஆகிட போகுது? ஒன்றும் கிடையாது. இந்த கயிறில் தான் எனர்ஜியை பூஸ்ட் பண்ணுவாங்க. இந்த கயிறில் தான் பார்த்திங்கன்னா முடிச்சு போட்டு மந்திர உரை ஏற்றப்படுவாங்க. அது பார்த்திங்கன்னா ஒரு எலக்ட்ரோ ஃபீல்டு மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கும். நம்பிக்கை தான் அங்கே மிகப்பெரிய ஒரு பெரிய மாமருந்தாக வேலை செய்யும். இப்போ பார்த்திங்கன்னா லேட்டஸ்ட்டாக அது மருகி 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 ரொம்ப ரேராக, அந்த காலத்தில் ஒரு மணி கிடைக்கிறதுலாம் கழுத்தில் போகிற மணிலாம் ரொம்ப ரொம்ப ரேராக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ஈஸியாக கிடைக்கக்கூடியவர்களில் நிறைய ஸ்டோன்ஸ், நான் ப்ரீசியஸ் ஸ்டோன்ஸில் பார்த்திங்கனாக்கா நிறைய விஷயங்கள் வந்துட்டுருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜேடு, க்ரீன் ஸ்டோன்ஸு, என்னென்னமோ நிறைய விஷயங்கள் வருது. காரணம் ஒன்று ஒன்று முயற்சித்து முன்னாடி எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் இருந்துச்சு. இன்றைக்கி எடுத்து அதை பாலிஷ் பண்ணி நமக்கு ஒரு பிரேஸ்லெட்டாகவும் ஒரு டைனமோ ஒரு பெண்டண்ட்டாக என்ன வெரைட்டியில் வந்துருச்சு. ஸோ அப்போது உயிராற்றல் நம்ம சக்கரங்களை இயக்கிறதுக்கான சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த லக்கோடு சேர்ந்து அமைஞ்சிருக்கும். ஹார்ட் சக்கரை இயக்கிறதுக்கு ஒன்று, அதுமாதிரி தொண்டைக்குழி இந்த ருத்ராஜம்லாம் ஏன் போட்டாங்கன்னா அந்த அந்த இந்த தொண்டையில் இருக்கக்கூடிய உயிராற்றல் முன்னாக்கு தொங்குது பார்த்தீங்களா, அதோடைய பவர்ஃபுல்லாக ஆக்டிவேட் பண்ணுறது, சோலார் பிளெக்ஸு, அதுக்கப்புறம் துரியம், இதுமாதிரி ஒவ்வொன்றா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு ஸ்டோன் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அமித்திஸ்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அமித்திஸ்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்குமே பொருந்தும். எல்லாருக்கும் சில கல் சில பேருக்கும் பொருந்தாது. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஒன்று ஒர்க் பண்ணுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது அமித்திஸ்ட் மட்டும்தான். யார் வேணாலும் அமித்திஸ்ட் போடலாம். இந்த அமித்திஸ்ட் அல்ட்ரா வயலட், இதுதான் பிரம்ம முகூர்த்தத்தோட கலர். இந்த கலரை பேஸ் பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறது தான் அமித்திஸ்ட். பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அல்ட்ரா வயலட்டில் இருக்கும், ஒரு திராட்சை கலரில் இருக்கும் பார்க்க. ஆக இந்த பிரேஸ்லெட் வந்து இன்றைக்கி நிறைய பேர் கொடுக்குறாங்க. இன்றைக்கி அதுதான் பார்க்க பண்ணி போகிறோம். இந்த பிரேஸ்லெட் அமித்திஸ்ட் போடுறதுனால என்ன பயன், ரைட் ராங் இது மாதிரி விஷயங்களை அவங்க மைண்டே வந்து டிசைட் பண்ணும். அவங்களுக்குள்ளே ஒரு பவர் பாயிண்ட் இருக்கும், இது செய்யலாமா இது வேண்டாமா, இது செஞ்சால் நல்லாயிருக்கும், இல்லை இந்த இடத்துக்கு போகலான்றது மைண்ட் ஆக்டிவேட் பண்ணக்கூடிய சக்தி இதுக்கு உண்டு அமித்திஸ்ட். ஸோ இந்த அமித்திஸ்ட் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஃபினான்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு வந்து அமித்திஸ்ட் தான். ஒரு ஃபேஸ் க்ளோ, ஒரு ஃபேஸ் அட்ராக்ஷன், ஒரு ஒன்று ஒன்றுக்கும் தனித்தனியான ஒரு பகுப்பொருள் இருக்குது ஒரு ஸ்டோனுக்கு. அதில் அமித்திஸ்ட் பற்றி பார்க்க போகணுன்னு கேட்டிங்கன்னா பெண்டண்ட்டாக போடலாம், ரிங்காக போடலாம், பிரேஸ்லெட்லாக போடலாம். இதேமாதிரி பார்த்திங்கன்னா ஹீலிங் டிவைஸ்க்காக வச்சு யூஸ் பண்ணுவாங்க. இதுமாதிரி பார்த்திங்கன்னா ராக்கெட் டேக்லாகவே இருக்குது, உங்களுக்கு ரோலப்பாக இருக்குது, ரோலானாக இருக்குது, பல பட்டத்தில் வச்சுக்கலாம். சில பேருக்கு நல்லா தூக்கமே வராது, அந்த அமித்திஸ்ட் ஸ்டோன் ராவாக வாங்கி தலைவாணி கடையில் வச்சு போனால் நல்லா தூங்குவாங்க. ஸோ மனசையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் ஒருநிலைப்படுத்துவதற்கும் இந்த அமித்திஸ்ட் பிரேஸ்லெட் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இன்றைக்கி பற்றி அதனால தான் இன்றைக்கி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, நம்மளுடைய ஆறாவை பெருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், நம்மளுடைய ஸ்ட்ராங் மைண்டுக்கு என்ன பண்ணலாம், நான் பவர்ஃபுல்லாக இருக்கணும், நான் சோம்பலாகவே இருக்கேன், நான் ஒரு நைட்டு ஃபுல்லாக பிளான் பண்ணி வைக்கிறேன், அடுத்த நாள் காலையில் எதையுமே நான் செய்ய மாட்டேங்கிறேன்னு கேட்குறவங்களுக்கு எல்லாமே இந்த அமித்திஸ்ட் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அமித்திஸ்ட் எங்கே கிடைக்குது நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இதுக்கு நம்பர் கீழே இந்த வீடியோ கீழே இருக்குது. ஸோ அவங்களால இந்த இதை ஈஸியாகவே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுக்க முடியும், நல்லா சுற்றி பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு இதை பற்றி சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ கீழே ஒரு நம்பர் இருக்குது, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதை கால் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு வீடு தேடி வரும். ரெண்டாவது அமித்திஸ்ட்டை பற்றி சொல்லலாம், இன்னும் நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா அது வந்து இன்றைக்கி ஒரு வீடு கட்டுறாங்கன்னு அமித்திஸ்ட் ஸ்டோன் வச்சு கீழே எல்லாம் நிறையவே கட்டுறாங்க. சில பேர் அந்த காலத்துலலாம் அமித்திஸ்ட் ஃப்ளோரிங்கே போட்டிருக்காங்க அன்றைக்கி கிடைச்ச காலத்துல எல்லாம், லைக் மார்பிள்ஸ் மாதிரி. ஸோ இன்றைக்கி வந்து காலகட்டங்களில் நமக்கு ஈஸியாக நான் தேடி கிடைக்காத விஷயங்கள்லாம் இன்றைக்கி ஒரு ஆன்லைனில் அப்படி தட்டினீங்கன்னா வர மாதிரி ஈஸியாக கிடைக்கிது. நல்ல குவாலிட்டியாக கொடுத்துருக்கணும், நல்ல ஓரளவு பேலன்ஸ் பண்ணி நம்ம அந்த அமித்திஸ்ட் ஸ்டோனை கையில் வச்சு போயாண்டோம்னா நமக்கு லக் ஃபார்முலா இருக்கும். அதேமாதிரி சோம்பல் இருக்காது, நம்மளோட லைட்னிங் லைஃப் நல்லாவே இருக்கும். ஸோ அதான் அமித்திஸ்ட்டுக்கு ஃபினான்ஸ் லெவல் இம்ப்ரூவ் ஆகும், தன்னம்பிக்கை இருக்கும், நல்லா தூங்கலாம், சோர்வு இருக்காது. ரெண்டாவது நம்ம போகிற காரியங்கள் தடையில்லாமல் காரியசக்தி ஆகக்கூடிய சக்தி இந்த அமித்திஸ்ட் ஸ்டோன் இருக்குது. இன்னும் வருங்காலங்களில் நிறைய ஸ்டோன்ஸ் பற்றி பார்க்கலாம். ஸோ இது வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கீழே உள்ள நம்பருக்கு ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். So amethyst the best for financial and நம்மளுடைய மைண்ட் பவரை, மைண்ட் பாடி சோல் எனர்ஜி மூணையுமே வந்து நமக்கு ஒரு நிலைப்படுத்துவதற்கான பக்குவ நிலை கொடுக்கறதற்கான ஒரு விஷயம் இந்த அமெத்திஸ்ட் உண்டு. ஸோ அதனால் அமெத்திஸ்ட் பயன்படுத்துங்கள். நல்ல விஷயங்களை நல்லா சக்ஸஸ் பண்ணி போயிட்டே இருக்கலாம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.